ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களை ஏமாத்தின படங்கள் நிறைய வந்திருந்தாலும் எதிர்பார்ப்பை மீறின படங்களும் நிறைய வந்திருந்தது. அந்த விதத்துல இந்த வருஷம் இலங்கையில வெளியான தென்னிந்திய திரைப்படங்கள்ல முதல் பத்து இடங்களை பிடிச்ச படங்கள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். இந்த படங்கள் எல்லாமே Entertainment அண்ட் இம்பேக்ட், அதாவது எந்த அளவுக்கு பொழுதுபோக்கா இருந்தது, அதே நேரத்துல எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணுச்சுன்ற விதத்துல தான் நாங்க இதை வரிசைப்படுத்தி இருக்கிறோம். அந்த விதத்துல பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது லவர். டாக்ஸிக் மேல்னா என்ன, அதை குளோரிஃபை பண்ணாம, அதாவது ரொம்ப பெருசா நல்ல விதமா காட்டாம டாக்ஸிக்னா டாக்ஸிக்காகவே காட்டின ஒரு படம் தான் இது. அந்த விதத்துல இந்த படம் இந்த வருஷத்தோட டாப் டென்ல பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. வாழ்வாதாரத்துக்காக வாளை சுமந்து வாழ்வை இழந்த மக்களின் வாழ்வியலை காட்டுற படம் தான் இந்த வாழை. இந்த முறை எங்களுடைய டாப் டென்ல இது ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இடதுசாரினா என்ன வலதுசாரினா என்னன்றதுல தொடங்கி ஒரு அரசியல் படமாக இல்லாம அரசியல் பாடமா அமைஞ்சிருக்கிற இந்த படம் Entertainment ரீதியா பார்க்கும்போது சில இடங்கள்ல சறுக்குது. ஆகவே தான் இது இந்த முறை எட்டாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. விடுதலை பாகம் ரெண்டு அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாய அரசியல் பாடம். இந்தியாவில் இருக்கும் நிலம் சார்ந்த ஜாதிய அரசியலை மிக தெள்ள தெளிவாக காட்டின ஒரு படங்கள்ல இந்த தங்கலானும் நிச்சயமா ஒரு இடம் பிடிக்கும். ஆகவே இந்த முறை எங்களுடைய பட்டியலில் இந்த படம் பிடிச்சிருக்கிற இடம் ஏழு. ஆட்டத்தை எப்படி ஆடுறோன்றது முக்கியம் இல்லை, அதை எப்படி நிறுத்துறோன்றது தான் முக்கியன்ற அந்த லெசனை இங்கே எல்லாருக்கும் ஆணி அடித்த மாதிரி சொன்ன ஒரு படம் தான் இது லக்கி பாஸ்கர். எங்களுடைய லிஸ்ட்ல ஆறாவது. ஒரு இராணுவ வீரரோட வாழ்க்கையில இருக்கிற அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே மிக அழுத்தமா சொன்ன ஒரு படம் தான் அமரன். எங்களுடைய லிஸ்ட்ல இந்த வருஷம் அஞ்சாவது. ஸ்கிரீன் பிளேன்னா எப்படி எழுதணுன்றதுக்கான ஒரு மாஸ்டர் கிளாஸா அமைஞ்ச ஒரு படம் தான் இது. விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம். அது மட்டும் இல்லாம இப்ப சைனாலையும் ரிலீஸ் ஆகி இருநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிட்டு இருக்கு. மகாராஜா எங்களுடைய லிஸ்ட்ல நாலாவது. படத்துல கார்த்தி சொல்ற மாதிரியே நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு இனிமையான அனுபவத்தை தரது தான் இந்த படம். எங்களுடைய லிஸ்ட்ல மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது மெய்யழகன். உழைப்புக்காக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போய் பாலைவனத்துல மாட்டி உயிரிழக்கிற பலருடைய வாழ்க்கை கதையை எங்களுக்கு ஒரு இம்பேக்டான விதத்துல சொன்ன ஒரு படம் தான் இந்த ஆடு ஜீவிதம். எங்களோட லிஸ்ட்ல ரெண்டாவது. Cricket is not just a game, it's an emotion. இதை மையக்கருவா வச்சு காதல், அரசியல், இன்னும் பல விஷயங்களோட சேர்ந்து எல்லாத்தையும் சரியான அளவுல கொடுத்த ஒரு படம் தான் லப்பர் பந்து. எமோஷன் அண்ட் இம்பேக்ட் சரியான பேலன்ஸில் இருக்கிறதுனாலேயே இந்த வருஷம் எங்களோட லிஸ்ட்ல இதுதான் நம்பர் ஒன். இதுதான் இந்த வருஷத்தோட எங்களுடைய டாப் டென் மூவிஸ். இந்த லிஸ்ட் உங்களுடைய டாப் டெனுக்கு செட் ஆகுதா இல்லையான்றதை நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வருஷம் இதே மாதிரியான ஒரு லிஸ்ட்டில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.